முத்து மீனாவுடைய தம்பி அடிச்சது வந்து கரெக்டுன்னு நினைக்கிறவங்களாம் மறக்காம comment பண்ணுங்க. யாருக்கெல்லாம் அந்த சீன் வந்து பிடிச்சிருந்ததுன்னு நான் தெரிஞ்சுக்கிறேன். முத்து வந்து அந்த சிட்டியை போட்டு அடிக்கும் போது மீனாவுடைய தம்பி வந்து மாமா நான் சொல்றேன்ல என் ஃப்ரெண்டை அடிக்காதன்னு சொல்லி முத்துவே வந்து கையை வாங்கிட்டான். முத்துக்கு வந்தது பாருங்க ஒரு கோவம். யாரடா கை வாங்குற, உன்னதான் இப்போ வந்து நான் ஊர் ஃபுல்லா தேடிட்டு இருக்கேன், நீயே வந்து வசமா மாட்டிக்கிட்ட அப்படின்னு சும்மா வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாரு முத்து. இவன் வந்து எதுக்கு நம்ம மாமா நம்மள இப்படி அடிக்கிறாங்கன்னு தெரியாமே வந்து எதுக்கு மாமா என்ன அடிக்கிற என்ன அடிக்கிறேன்னு சொல்லிட்டு கேள்வி கேட்டுட்டு இருக்கான். முத்து வந்து வெளு வெளுன்னு வெளுத்து எடுக்கிறாரு. கடைசியா தான் உன்னை வந்து நீ நல்ல பையனா இருக்கணும் தானே நாங்க சொன்னோம், உன் அக்கா வந்து உன்னை எவ்வளவு நம்பிட்டு இருக்கா, ஆனா நீ வந்து எங்க அம்மா காசையே நீ திருடி இருக்கியான்னு சொல்லி கேட்கும்போது மீனாவுடைய தம்பிக்கு வந்து குண்டை தூக்கி போட்ட மாதிரி ஆயிடுச்சு. ஐயோ இந்த விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு நினைக்கிறான். உடனே வந்து அவன் சொல்றான், என்ன மாமா உங்க அம்மா மாரி நீங்களும் என் மேல பழிய தூக்கி போடுறீங்களா அப்படின்னு சொல்லிட்டு கேட்கறான். உடனே முத்து வந்து ஓ பழிய தூக்கி போடுறோமா வாடா அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்டுடியோக்கு கூட்டு போய் அந்த வீடியோவை காட்டுறான். இந்த வீடியோவை கொண்டு போய் நான் போலீஸ் ஸ்டேஷன்ல கொடுக்குறேன், இல்லைன்னா உங்க அம்மா கிட்ட காட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு முத்து சொல்றான். உடனே மீனாவுடைய தம்பி வந்து காலில் விழுந்து அழுகுறான். இல்லை மாமா ப்ளீஸ் சொல்லாதீங்க, இதுக்கு மேல நான் இது மாதிரி வேலையெல்லாம் செய்ய மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றான். ஆனாலும் வந்து நம்ம முத்து என்ன பண்றாருன்னா, முத்துக்கு ரொம்ப கோவம் வந்துடுச்சு. அந்த இடத்துல மீனாவுடைய தம்பியை போட்டு கையெல்லாம் உடச்சி போட்டுட்டு வந்துடுறாரு. கையை முறிச்சு அடிச்சிடுறாரு. அடிச்சு வந்து அங்கேயே நீ எப்படின்னா போய்க்கோ, நான் போய் மீனா கிட்ட சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பி வந்துடுறாரு. மீனாவுடைய தம்பி வந்து ஹாஸ்பிட்டல்ல சேர்த்துட்டாங்க. மீனா வந்து எதுவுமே தெரியாது அப்ராணி பொண்ணு மாரி நம்ம முத்துக்கே ஃபோன் பண்ணி இது மாரி வந்து தம்பிக்கு ஆக்சிடென்ட் ஆயிடுச்சுங்க, இதுமாரி பைக்ல போகும்போது கீழே விழுந்துட்டானா, கை உடஞ்சி போச்சுங்க வாங்கன்னு சொல்லிட்டு அழுதுகிட்டே முத்துக்கிட்ட சொல்றாங்க. முத்து வந்து அவனுக்கு கை உடஞ்சா நான் வரணுமா, உன் தம்பி எங்க போய் என்ன பண்ணானோ அங்க போய் அடி வாங்கிட்டு உத வாங்கிட்டு வந்திருப்பான், என்னாலாம் வர முடியாதுன்னு சொல்லிட்டு முத்து சொல்றாங்க. நம்ம மீனாக்கு வந்து பயங்கர சந்தேகம் ஆயிடுச்சு. இல்லையே நம்ம வீட்டுக்காரர் வந்து இப்படி எல்லாம் சொல்ல மாட்டாரு, அப்ப இதுல ஏதோ ஒரு விஷயம் இருக்குன்னு சொல்லிட்டு அவங்க தம்பிக்கிட்ட போய் கேக்குறாரு. ஏய் மாமா எதுக்குடா உன் மேல கோவமா இருக்காரு, உண்மையை சொல்றான்னு சொல்லும் போது அவங்க தம்பி வந்து அழுதுகிட்டே வந்து எல்லா உண்மையும் சொல்லிடுறான். அக்கா நான் தான் வந்து உங்க மாமியாருடைய காசை எடுத்துட்டேன், அதை வந்து மாமாக்கு தெரிஞ்சு போச்சுக்கா, மாமா தான் என் கையை உடைச்சிட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு மீனா கிட்ட வந்து அவங்க தம்பி எல்லா உண்மையும் சொல்றான். ஆனா வந்து கதவுக்கு வெளியே நின்று மீனாவுடைய அம்மா எல்லாத்தையும் கேட்டுறாங்க. கேட்டுட்டு வந்து ஐயோ இவன் எப்படி ஒரு வேலையை பார்த்துருக்கானேன்னு வந்து செம்ம அடி அடி நடிக்கிறாங்க. இந்த விஷயத்த வந்து நம்ம மறைக்க கூடாது, எல்லாருக்கிட்டையும் சொல்லிடணும் அப்படின்ட்டு என்ன பண்றாங்கன்னா விஜயா வீட்டுக்கு கூட்டிட்டு வராங்க. விஜயாவோட கால்லயே மீனாவுடைய தம்பியை தள்ளுறாங்க. போய் மன்னிப்பு கேள்றா, ஃபர்ஸ்ட் அந்த காசு வந்து எடுத்துட்டு வந்து கொடு. உடனே விஜயாக்கு ஒன்றும் புரியாம ஏன் எழுந்துரு எழுந்துரு, எதுக்கு என் காலில் விழுற? உடனே மீனாவுடைய அம்மா வந்து எல்லா உண்மையும் சொல்றாங்க. உங்களுடைய காசை காணோம்ல, இந்த பாலா போனவன் தான் வந்து சிட்டின்ற ஒருத்தவங்க கூட சேர்ந்து உங்க காசை எடுத்திருக்கான், என்னை மன்னிச்சிருங்க சம்மந்தி அம்மான்னு சொல்லும் போது எல்லாருக்கும் பயங்கர ஷாக் ஆகுது. நம்ம ரோகிணிலாம் வந்து மீனா வந்து ஓவரா, என்ன மீனா அன்னைக்கு அவ்வளோ பேசுனீங்க, உங்க தம்பி இப்ப திருடுறான்றது விஷயம் தெரிஞ்சிச்சா அப்படின்னு சொல்லிட்டு கேக்குறாங்க. முத்துவும் மீனாவும் வந்து தலையை குனிஞ்சிட்டு நிக்கிறாங்க. விஜயா வந்து ரொம்ப ஓவரா பேசிட்டு இருக்காங்க. நம்ம அண்ணாமலை வந்து சும்மா எப்பவும் போல 4 அட்வைஸ் கொடுத்துட்டு விட்டுறாங்க.
மீனாவுடைய தம்பிக்கு வந்து உன்னால உங்க அக்காவுக்கு எவ்வளோ அசிங்கம் பாத்தியா, நீ படிக்கிற வேலையை மட்டும் பாரு, அன்னைக்கு கூட அவ கனவுன்னு சொல்லிட்டு என் தம்பி நல்லா படிக்கணும், நல்லா வேலைக்கு போய் எங்களை பார்த்துக்கணும்னு தான் யோசிக்கிறா, நீ ஏன்டா அப்படி பண்றேன்னு சொல்லிட்டு எல்லாரையும் திட்டுறாங்க. உடனே நம்ம முத்து வந்து ரூம்குள்ள கூட்டு போய் சொல்றாரு, உன் தம்பி என்ன பண்ணான்னு தெரியுமா, என்னையே அடிக்க வந்து கை ஓங்கிட்டான் அப்படின்னமும் நம்ம மீனாக்கு வந்து ரொம்ப கஷ்டமாயி முத்து காலிலே விழுந்துடுறாங்க. என் தம்பிக்கு பதில் நான் உங்க காலில் விழுறாங்க, என்னை மன்னிச்சிருங்க, என் தம்பியை மன்னிச்சிருங்க அப்படின்னு சொல்லும் போது உடனே முத்து சொல்றாரு, நான் சாகுற வரைக்கும் அவனை மன்னிக்கவே மாட்டேன், அவன் பண்ணதை மறக்கவும் மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாரு. நம்ம மீனா வந்து ரொம்ப மனசு கஷ்டப்படுறாங்க. இப்பதான் முத்துக்கும் மீனாக்கும் கொஞ்சம் ரொமான்ஸ் ஸ்டார்ட் ஆச்சு, ரெண்டு பேருக்கும் வந்து கொஞ்சம் லவ் சென்டிமெண்ட் ஸ்டார்ட் ஆச்சு. அதுக்குள்ள வந்து ரெண்டு பேருக்கும் வந்து இப்படி ஒரு மனக்கசப்பு வந்துருச்சு. இந்த டைரக்டர் ஏன் தான் இப்படி பண்றாருன்னு தெரியல. இதுமாரி வந்து பிரச்சனைகளை வந்து ரோஹிணிக்கும் மனோஜுக்கும் கொடுக்கலாம். ரோஹிணியோட விஷயம்லாம் கொஞ்சம் கொஞ்சம் தெரியுற மாதிரியாச்சும் கொடுக்கலாம். எப்பவும் வந்து மீனாவையே டார்கெட் பண்ற மாதிரி இருக்கு. விஜயா வந்து ரொம்ப ஆட்டம் பண்றாங்க. இந்த விஜயாவுடைய கேரக்டரை வந்து கொஞ்சம் பாசிட்டிவா மாத்தினா நல்லா இருக்கும்னு நினைக்கிறவங்கள comment ல சொல்லுங்க. யாரெல்லாம் வந்து விஜயாவை வந்து பாசிட்டிவா பார்க்கணும்னு நினைக்கிறீங்கன்னு நானும் தெரிஞ்சுக்கிறேன். கொஞ்சம் விஜயாவுக்கு வந்து மீனா மேல பாசம் வந்தா நல்லா இருக்கும். அதுக்கு வந்து இந்த விஜயாக்கு ஏதாச்சும் ஒரு ஆக்சிடென்ட் ஆகிற மாதிரியோ இல்லை படிக்கட்டுல இருந்து கீழே விழுற மாதிரி அப்போ வந்து நம்ம மீனா வந்து எல்லாமே பாத்துக்கிறாங்க, அவங்கள வந்து ரொம்ப பாதுகாப்பா பாத்துக்கிறாங்க, பாசமா பாத்துக்கிறாங்க. நம்ம விஜயாக்கு வந்து ஒரு அன்பு வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. அதுமாரி சீன் கொண்டு வந்தா நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். நான் வந்து ப்ரிடிக்ட் பண்ணது வந்து உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா நீங்க வந்து நம்ம வீடியோவை வந்து லைக் பண்ணிக்கோங்க, நம்ம சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.